அதுக்காக தான் மாடு பாலும் ஃபேட் பர்சன்டேஜ் எல்லாமே நல்லா வரும். ஃபேட்டை வச்சு தானே இப்போ நம்மளுக்கு விலை நிர்ணயம் பண்ணுறாங்க. அதனால இந்த மாதிரி நம்ம அரசு வந்து ஐம்பது பர்சன்ட் மானியத்தில், அதாவது இது வந்து அதாவது இருபத்தி இருந்தாலும் நம்ம மாவட்டத்துக்கு அதிகமாக நாங்கள் மாவட்ட ஆட்சியரின் அவர்களுடைய அவருடைய ரெக்கமெண்டேஷன் படி நாங்கள் அதிகமாக கேட்டு இருநூறு கருவிகள் வாங்கியிருக்கிறோம். இன்னும் கூட ஐம்பது கருவி தருவதாக.
தருமபுரி மாவட்டத்தில் இருக்கின்ற கால்நடை அபிவிருத்தி திட்ட முகாமை மூலம் கறவை மாடுகளை வளர்த்து அதன் மூலம் தங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்குகின்ற விவசாய பெருமக்களுடைய நலனில் அக்கறை கொண்டு தாங்கள் வளர்க்கின்ற கால்நடைகளுக்கு தீவனமாக வழங்குகின்ற புல் வகைகளை அந்த மாட்டிற்கு சிறிதும் அதாவது வேஸ்ட் இல்லாமல் கால்நடைகள் அதை தீவனமாக உண்ணுவதற்கு ஏதுவாக புல் நறுக்கும் கருவிகளை அதாவது ஐம்பது சதவீத மானியத்தில் தமிழ்நாடு அரசு வழங்குகின்றது. அந்த புல் நறுக்கும் கருவிகளை வழங்குகின்ற நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து.
மாடு இதை எளிதாக சாப்பிடுவதற்கும் இது அத்தனைக்கும் மேலே உணவு செரிமானம் ஆவதற்கும் இது ரொம்ப பேருதவியாக இருக்கும். அப்போ நல்ல உணவு செரிமானம் ஆகுது அப்படின்னா உடம்புல சத்து நல்லா போய் சேரும். சத்து நல்லா சேர்ந்துச்சுன்னா பால் நல்ல ஃபேட், அதனுடைய ஃபேட் கண்டென்ட்டு நல்லா இருக்கும். நல்ல ஃபேட் கண்டென்ட் இருக்கக்கூடிய பால் கறந்தோம்னா அது மக்களுக்கு நிறைய விலைக்கு பால் போகும் ஒரு லிட்டரு. அப்போ இதன் மூலமாக மாடும் நல்லா இருக்கும், அந்த மாட்டை வளர்க்கக்கூடிய விவசாயிகளுடைய பொருளாதாரமும் மேம்படும். மற்ற பாலை காட்டிலும் இதன் இந்த தொடர்ந்து இதை உட்கொள்ளக்கூடிய அந்த மாடுகள்கிட்டேருந்து வர்ற பால் கண்டிப்பாக இதனுடைய கொழுப்பு சத்து அதிகமாக இருப்பதால் ஒரு லிட்டருக்கு கூட ஒரு ரூபாய் கிடைக்கும், அல்லது மினிமம் ஒரு அறுபது பைசா எழுபது பைசாவாவது கிடைக்கும். அப்போ இதன் மூலமாக ரெண்டு பேருக்குமே பயன். அதை நல்ல மாடு வருதா? ரைட். மாடு வந்து நாங்கள் மறைச்சிட்டோமா?
Okay sir. Sir okay sir.
Right, பத்திரம் பிடிச்சி
கரெக்டா வச்சிருக்கிறாரு. விரல பாத்துன்றாங்க.
கொடுங்க சார். நீங்களும் அப்படி கை காட்டுங்க சார்.
செண்பகமே சாமி பாட்டு பாடுங்க.